நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுகவில் பெரிய மாற்றம், கரையும் கட்சி, கண் திறப்பாரா எடப்பாடி பழனிசாமி, மனம் திருந்திய டிடிவி தினகரன். உங்க எல்லாருக்கும் தெரியும், எடப்பாடி பழனிசாமி தேனி நாடாளுமன்ற தொகுதியினுடைய ஆலோசனை கூட்டத்தை சென்னையில் என்னைக்கு வச்சாரோ, தேனி பொறுப்பாளர்களை கூப்பிட்டு என்னைக்கு ஆலோசனை நடத்தினாரோ, அதே நாளில் நம்ம டிடிவி தினகரன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தேனியில் போய் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பாளர்கள்லாம் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். இந்த ரெண்டு நிகழ்வும் எதிர்பாராததா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒன்று எதிர்பாராதது, ஏற்கனவே முடிவு செய்தது. ஒன்று, என்னடா இது எடப்பாடி பழனிசாமி தேனி நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் கூப்பிட்டு ஆலோசனை நடத்துறாரே, அந்த ஆலோசனைக்கு பிறகு தேனியில் இருக்கக்கூடிய பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர்கள் டிடிவி தினகரனுடைய ஆதரவாளர்கள்லாம் அள்ளிட்டு வாங்க கட்சிக்கு அப்படின்னு ஏதாவது உத்தரவிட்டுட போறாரு. ஆலோசனை முடிந்த பிறகு கட்சியை பலப்படுத்த வேண்டும், அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பார். அதெல்லாம் ஓடி வந்து தேனி நாடாளுமன்ற தொகுதியை நடைமுறைப்படுத்துனாங்கன்னா இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச நபர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பக்கம் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு பிறகு நாம தனியாயிடுவோம் அப்படின்னு நினைச்ச டிடிவி தினகரன் அவர்கள் அவசர அவசரமாக தேனியில் ஆலோசனை கூட்டத்தை போட்டிருப்பதாக அதிமுகவினர் தெரிவிக்கிறாங்க. இப்போ உண்மையாகவே வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து அதிமுகவில் இணைய போறாரா அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ள எழும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. ஏன்னா நம்முடைய டிடிவி தினகரன் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பணநாயகத்தை ஜனநாயகம் வெல்ல முடியல, அதனால தேனி நாடாளுமன்ற தொகுதியில் நம்மளால் வெற்றி பெற முடியல, அதற்கு ஏற்ற மாதிரி தங்களுடைய அணுகுமுறையை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
அதிமுக விட அதிக வாக்குகள் வாங்கினதுங்கிற எண்ணமெல்லாம் கிடையாது. வெற்றி பெறணும் அப்படிங்கிற உறுதியோட போட்டிட்டோம். எங்களால் வெற்றி பெற முடியவில்லை. பணநாயகத்தை ஜனநாயகத்தால் வெல்ல முடியவில்லை என்பதை தெரியுது. சரி, இதுக்கு தகுந்த மாதிரி வருங்காலங்களில் நமது அணுகுமுறையை மாற்றிக்கணுங்கிறது தெரியுது. பழனிசாமிங்கிற ஒரு சுயநல மனிதர், ஒரு பதவி வெறியர், என்னென்ன வார்த்தை சொல்லலாம், ஒரு துரோக சிந்தனை உள்ளவர், தான் ஒண்டி தான் இருக்கணும், யாரும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு மனிதரால் இந்த இது போன்ற நீங்க எல்லாம் விருப்பப்படுற மாதிரி அம்மாவுடைய தொண்டர்கள்லாம் ஒன்றிணைவுங்கிறத தடைகள்லாம் இருக்கிறது அவர் மாத்திரம்தான் நான் நம்புறேன், நான் நினைக்கிறேன்.
ஸோ அணுகுமுறையை மாற்ற வேண்டும்னா என்ன அர்த்தம்? நான் திமுக கிட்ட போய் கூட்டணி வச்சுக்க போறாரா? கண்டிப்பாக திமுக கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சுக்க மாட்டார். அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு? திமுக பணம் கொடுத்தா நானும் இனிமேல் பணம் கொடுப்பேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாரா? திமுக இணையாக பணம் கொடுத்துட முடியுமா?
சரி, வேற என்ன தான் சொல்ல வராரு அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை. இங்கே பாஜகவுடன் கூட்டணியில் இருந்து பார்த்துட்டோம். பாஜக கூட்டணியிலும் ஏகப்பட்ட பேரை இழைச்சிட்டோம். அதிலும் தென் மாவட்டத்தில் எதெல்லாம் பெரிய சமூகமோ அந்த சமூகமெல்லாம் பாஜக பின்னாடி தான் நின்றது. குறிப்பாக தேவேந்திர குல வெள்ளாராக இருந்தாலும் சரி, அதனை தாண்டி நாடார் சமூகமாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பாஜக பின்னாடி தான் இருந்தது. ஆனால் அப்படி இருந்தாலும் கூட தினகரன் அவர்களால் தேனியில் வெற்றி பெற முடியல. 99ல் வெற்றி பெற்றவர் 2004ல் வெற்றி பெறலை, ஓகே தான். இருந்தாலும் தினகரனா ஒரு கட்சி தொடங்கி முக்குலத்தோர் சமூகத்தினுடைய அடையாளமாக வந்து நிற்கிறேன், எனக்கு ஆதரவளிங்க, நான் 1999ல் எவ்வளவோ செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் கூட, ஆனால் இந்த முறை தேனி நாடாளுமன்றத்தில் நம்ம டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற முடியல. அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் வட மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, கிழக்கு மாவட்டமாக இருந்தாலும் சரி, மேற்கு மாவட்டம் என்று சொல்லப்படுகின்ற கொங்கு மாவட்டம் இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக கட்டமைப்பை இழந்து விட்டோம். நமக்கு இருக்கின்ற கட்டமைப்பு எங்கே? தென் மாவட்டங்களில் தான். குறிப்பாக தேனி போன்ற இடங்களில் மட்டும்தான் நமக்கு கட்டமைப்பு இருக்கிறது. ஸோ இப்படி சுருங்கி போன நம்ம கட்சியை மீண்டும் சுறுசுறுப்பு ஆக்க வேண்டும் என்றால் அது இயலாத காரியம். ஏன்னா யாரெல்லாம் கடுமையாக வந்து டிடிவி தினகரன் பின்னாடி இருந்து அரசியல் செஞ்சாங்களோ அவங்க அத்தனை பேரும் திமுக மற்றும் அதிமுக போயாச்சு. இனிமே ஒரு புதிய ஆளை உருவாக்கலாம். ஆனால் புதிய ஆளை உருவாக்கினா கூட பொருளாதாரம் இருக்கணுமே. அதனால் ப்ராக்டிக்கலாக சிந்திக்கிறார். அதனால தான் நம்ம டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கண் திறந்தார் என்றால் அதிமுகக்குள்ளே போயிடலாம் அப்படின்றது டிடிவி தினகரன் அவர்களுடைய எண்ணமாக இருக்குது. இது வரைக்கும் எப்போ பேட்டி அளித்தாலும் சரி, டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒருங்கிணைப்பை பற்றி பேச மாட்டார். ஆனால் நேற்று ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு கூட டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நடத்துகிறேன், நான் நடத்துகின்ற போது நான் எப்படி போய் அதிமுக இணைவேன்? எங்களுக்கென்று ஒரு கட்சி வச்சாச்சு, அந்த கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா பல தேர்தலை சந்திச்சாச்சு. அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி போய் அதிமுக இணைவேன் அப்படின்னு சொன்னாலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நோக்கம் என்ன? அதிமுகவை மீண்டும் கைப்பற்றுவது, மீண்டும் அதிமுக வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு வர்றது, அதுதான் எங்களுடைய இலக்கு என்று பேசியிருக்கிறார். ஆனால் அப்படி பேசி இருந்தாலும் ஏற்கனவே ஒரு பேட்டி தந்திருந்தாரு. என்ன பேட்டினா, எடப்பாடி பழனிசாமி என்ற சுயநலவாதி இருக்கிற வரைக்கும் அதிமுகவில் நான்லாம் போய் ஒன்றிணைய முடியாது அப்படின்னு சொல்கிறார். எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் தான் தான் எல்லாம் என்ற திமிர்தனத்தில் இருக்கிறாரு. அதனால் அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிணைய வாய்ப்பில்லை. ஆனால் எங்களுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அம்மாவுடைய தொண்டர்கள் எங்கிருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, ஒன்றிணைய வேண்டும் என்று தான் நாங்கள் நினைக்கிறோம். ஒன்றிணைவோம் அப்படின்னு நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லுவார். இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒன்று நடத்துகிறேன், நான் எப்படி அதிமுக போய் இணையிறது அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லிக்கிட்டு அதிமுக தொண்டர்கள் எல்லாம் ஒட்டுமொத்த பேரும் ஒன்றா இணைவோம், அதுக்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டும் முரண்பாடாக இருக்குதே. ஒன்று, அதிமுக தொண்டர்கள்லாம் ஒன்றா இணைவோம் அதிமுக அப்படின்னு சொன்னால் ஓகே. இல்லை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் எல்லா அதிமுக தொண்டர்களும் ஒன்றா இணைவாங்க அப்படின்னு சொன்னால் ஓகே. ஆனால் ரெண்டும் வேறு வேறு இருக்குதே அப்படின்னு பார்க்கும்பொழுது எப்போதுமே சரி கூட்டணி பேரம் பேசுகின்ற போது தலைவர் அழைச்சிருக்காருப்பா, நான் உள்ளே போய் எவ்வளோ தொகுதி என்பதை உறுதிப்படுத்திட்டு வரேன் அப்படின்னு பேட்டி அளிக்கின்ற ஒவ்வொரு கூட்டணி கட்சி தலைவர்கள் என்ன சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா, நான் 10 தொகுதி கேட்டிருக்கேங்க, 10 தொகுதி கொடுக்கலன்னு வச்சுக்கலேன் கூட்டணி உறுதி கிடையாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் 2 தொகுதியோ ஒரு தொகுதியோ வாங்கின்னு வந்துடுவாங்க கையெழுத்து போட்டுட்டு. ஏன்னா கூட்டணி நலம் என்று சொல்லிடுவாங்க. அதே மாதிரி தான் கட்சிக்குள்ளே இணையிற வரைக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நான் வச்சு நடத்துகிறேன், நான் ஏன் அதிமுகவுக்கு போக போகிறேன், அதிமுக மீட்பதற்காக தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்லுவார். ஆனால் கட்சியில் இணையிற வரைக்கும் தான். கட்சியில் இணைந்து ஒரு பதவியை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு கட்சி நலந்தாங்க முக்கியம். இத்தனை நாள் வந்து கசப்பான வார்த்தைகள் பலவற்றை நாங்கள் உதிர்த்து விட்டோம், இனி திமுகவை வீழ்த்துவது தான் எங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சி நலனுக்காக எல்லாவற்றையும் விற்று கொடுத்துருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிடுவாருங்க. அதனால் இப்போதைக்கு டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த கட்டமைப்பும் சரி ஒவ்வொரு தேர்தலுக்கு பிறகும் அப்படியே குலைந்து கொண்டே வருது. அதை மீள் கட்டமைப்பு பண்ண முடியல. எல்லா தருணங்களையும் சுற்றுப்பயணம் செஞ்சு கட்சி தொண்டர்களையோ கட்சி நிர்வாகிகளையோ உசுப்பேற்ற முடியலை. தேர்தல் நேரத்தில் மட்டும் வேனில் ஏறிக்கின்னு பிரச்சாரம் பண்ணுறார். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொன்னவர் பாஜகவுடன் கூட்டணிக்கு வந்திருக்கிறார்னா என்ன? இனிமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்து நிற்பதோ இல்லை அதிமுகவில் சேருவதோ இயலாத காரியம். நம்ம பாஜகவில் சேர்ந்து நமக்கான கெத்தை காட்டிட்டோம்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி வந்து கூப்பிட்டு பேசுவார் அப்படின்னு தான் நம்ம டிடிவி தினகரன் அவர்கள் பாஜக கூட்டணியில் இணைந்தார். இணைந்த மாதிரியே வந்து தேனி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடம் பிடித்தார் டிடிவி தினகரன். இப்போ எனக்கு என்னுடைய சமுதாய வாக்குக்கும் இருக்குது, எனக்கு கட்சிக்கான வாக்கும் இருக்குது, என்னை தாண்டி தேனியில் அதிமுக ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படின்றத நம்ம டிடிவி தினகரன் அவர்கள் நிரூபித்திருக்கின்றார். இந்த வேலையை பாஜக முன்னெடுப்பதாக சொல்கிறாங்க. பியூஷ் கோயல் அவர்கள் தான் வந்து பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் சசிகலாவும் இணைப்பதற்கான முன்முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கார். இது ஜெயக்குமார் அவர்கிட்டயே கேட்டாங்க, எங்கள் கட்சிங்க, எங்கள் கட்சியில் யார் இணையணும் இணையக்கூடாது என்பது விஷயத்தை நாங்கள் முடிவெடுப்போங்க. எங்கள் எடப்பாடியார் தெளிவாக சொல்லிட்டாருங்க, அந்த 3 பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடமே இல்லை, அந்த 3 பேரையும் நாங்கள் நீக்கிட்டோம். 3 பேரை நீக்கிட்ட பிறகு அதில் பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. மீண்டும் மீண்டும் பத்திரிகை வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக விற்கணும் என்பதற்காக நீங்கள் பரபரப்பான செய்திக்காக இந்த 3 பேரையும் அதிமுக இணைத்து பேசுகிறீங்க, என்கிட்ட கேள்வி கேட்டிருக்கீங்க, ஆனால் நான் பதில் சொல்ல மாட்டேன் என்று எங்கள் எடப்பாடியார் வந்து இந்த அதிமுகவில் இந்த 3 பேரும் இணைப்பதை பற்றி தெளிவாக சொல்லிட்டாரு. இனி இடம் கிடையாது அப்படின்னு வந்து நம்ம ஜெயக்குமார் அவர்கள் பியூஷ் கோயல் அவர்கள் ஒருங்கிணைப்பதை மறுத்திருப்பார். ஆனால் இருந்தாலும் அந்த வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது.
எடப்பாடி பழனிசாமியும் ஒரு தவறு செய்கிறார். ஏன்னா தேனி நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள்லாம் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தினார் எடப்பாடி பழனிசாமி. அப்படி நடத்துகின்ற பொழுது அங்கே இருக்கிறவங்களாம் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்னய்யா தேனியில் போய் டெபாசிட் போகலாமா, அது மூன்றாவது இடம் போகலாமா, என்னய்யா ஆச்சு, தேனி என்பது நம்முடைய கோட்டை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு அந்த பொறுப்பாளர்கள்லாம் எடப்பாடி பழனிசாமிகிட்ட என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஐயா ரெண்டு பிரபலமாக இருக்கக்கூடியவங்க அந்த இடத்துல நின்றுட்டாங்க. யார்? ஒன்று தங்க தமிழ்ச்செல்வன், இன்னொன்று TTV Dinakaran. இப்படி பிரபல்யமானவர்கள் நின்னதன் காரணமாக தேனி நாடாளுமன்ற தொகுதியில் என்பதால் வெற்றி பெற முடியல. ரெண்டாவது கூட்டணி பலம் கிடையாது. ரெண்டாவது அவங்களாம் காசு கொடுத்தாங்க, நம்ம காசு கொடுக்கல. ரெண்டாவது கிளைக்கழக செயலாளர்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்நேரம் சோர்வடைந்து படுத்துட்டு இருப்பான். நாடாளுமன்ற தேர்தலுக்கும் அப்படி தான் படுத்திருந்தான். அதனால் அவனை உசுப்புறதுக்கு நேரம் இல்லாமல் போச்சு. ஆகையினால தேனி நாடாளுமன்ற தொகுதியாக இருந்தாலும் சரி, தமிழகம் முழுவதும் சரி, கிளை செயலாளர்களை உசுப்பேற்ற வேண்டியது இருக்குது, முடுக்கி வேண்டியதாக இருக்குது. அதனால் அந்த முடுக்கி விட வேண்டியதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாங்க கேட்டிங்கன்னா, ரெட்டலையை விடவா பிரபலமானவங்க யாராவது இருக்கிறாங்க, காரணத்தெல்லாம் சொல்லாதீங்க, ஒழுங்காக போய் வேலை பாருங்க. நாம் எவ்வளோ நலத்திட்டங்களை கொண்டு போயிருக்கோம் தேனி மாவட்டத்துக்கு, அதெல்லாம் எடுத்து சொல்லுங்க. கண்டிப்பாக நாம் செஞ்சிருக்கிற நலத்திட்டங்களுக்கு மக்கள் வாக்களிப்பாங்க. அதிமுக கோட்டையா தினகரனாலும் பன்னீர்செல்வத்தினாலும் அதே மாதிரி தங்க தமிழ்ச்செல்வனாலும் அங்கே ஒன்றும் பண்ணிட முடியாது ரெட்டலையை மீறி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி ரெட்டலை மீது அபரிமிதமான நம்பிக்கை வச்சிருக்காரு. நம்ம TTV Dinakaran தான் சொல்லுவார், ரெட்டலை யார்கிட்ட இருந்தால் மதிப்பு, யார்கிட்ட இருந்தால் அதுக்கு மதிப்பு இல்லை அப்படின்றது வரைமுறை இருக்குது. இரண்டாவது, ரெட்டலை என்னவோ தோல்வி அடையாத ஒரு சின்ன மாதிரியே சொல்லிட்டு இருக்காரு. ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க அவங்களே. ரெட்டலையை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றியை பெற்றாதான் அந்த சின்னத்துக்கான மதிப்பு, இல்லைன்னு வச்சுக்கல அதுக்கு மதிப்பே கிடையாது. யார் தலைமையில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் மதிப்பு, கீழ்மட்டத்தில் யார் வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தான் மதிப்பு. வெறும் ரெட்டலைக்கு மட்டுமே வந்து ஓட்டு போட்டுற மாட்டாங்க. இன்னொரு தவறு எடப்பாடி பழனிசாமி என்ன தெரியுமா? ரெட்டலை மீது நம்பிக்கை வச்சது தப்பு தான், அதிலும் அதீத நம்பிக்கை வச்சது தப்பு தான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்த கட்சி நிர்வாகி இருக்காங்க பாருங்க, அவங்க மட்டும்தான் பொறுப்பு, நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு கூப்பிட்டு எல்லார்கிட்டையும் கருத்து கேட்குறாரு கண்டி. ஆமாங்க, நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தான் செஞ்சுருக்கோம், அந்த தவறை நானும் திருத்திக்கிறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உணரும். தேனியில் டெபாசிட் போயிருக்கலாம், ஆனால் சேலத்தில் எடப்பாடியார் இருக்கின்ற இடத்துல திமுக வெற்றி பெற்றிருக்கா இல்லையா? அந்த இடத்துல என்ன தோல்விக்கான காரணம்? அதனால் அதிமுகவில் ரெட்டலை இருந்தாலும் சரி, இல்லை எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ ரெட்டலையை கையில் வச்சிருந்தாலும் சரி, மக்களுக்காக களத்தில் இறங்கி வேலை பார்த்தாதான். ரெண்டாவது, மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுத்து சிறைக்கு சென்றால் கூட பரவாயில்ல, மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வச்சு ஓட்டு போடுவாங்க.
ஆனால் திமுக எதிர்ப்புலையும் சரி, ஆளுங்கட்சி செய்கின்ற தவறையும் சரி சுட்டி காட்டாமல் ஆலோசனை மட்டும் நடத்திட்டா போதாது. எந்த கட்சி தொண்டனும் விறுவிறுன்னு வேலை செஞ்சிட மாட்டான். தலைமை எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக வேலை பார்க்குதோ அந்த அளவுக்கு தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி வேலை பார்ப்பாங்க. தலைவனே வெறும் ஆலோசனை நடத்திட்டு கடந்து சென்று விட்டால், அவனே சொங்கி போய் கிடந்தால் அடுத்தவங்க அதை விட தூக்கமாக தான் இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் 2026க்குள்ள அதிமுக ஒருங்கிணைந்து விடும் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்கார். சசிகலா அவர்களும் 2026க்குள்ள வந்து அதிமுக மொத்தமாக ஒருங்கிணைந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ TTV Dinakaran அவர்களும் வந்து சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அதிமுக ஒருங்கிணைவதற்கான வாய்ப்பில்லை. அவர் இல்லை என்றால் யார் வேண்டுமானாலும் அம்மாவுடைய பிள்ளைகள் அதிமுகவுடன் ஒன்றிணைந்து வேலை பார்ப்பதற்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு முத்துதித்திருக்கின்றார். என்னதான் நான் கட்சி வச்சு நடத்துகிறேன் அப்படின்னு கெத்து காட்டினாலும் சரி, அந்த கட்சினால் அவருக்கு பலன் கிடையாது, செலவு தான் அதிகம். அதனால் தேவையில்லாத லக்கேஜாக தான் நம்ம தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது, நம்மளை நம்பி வந்தவங்கள எந்த விதத்திலும் கைவிட்டுறக்கூடாது. அவங்களுடைய நம்பிக்கையை மொத்தமாக நம்ம இழந்துட்டோன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் நாம் கூட வெற்றி பெற முடியாது. அதனால் நமக்குன்னு ஒரு ஆதரவு இருக்குது. அந்த ஆதரவு வட்டத்துடன் நம்முடைய ஆதரவாளர்கள் ஒட்டுமொத்தமாக அதிமுக கொண்டு போய் சேர்த்து அவங்களுக்கான ஒரு போஸ்டிங்கை வாங்கி கொடுத்து எதிர்காலத்தை உறுதி செய்து விட வேண்டும். அதுதான் டிடிவி தினகரனுடைய எண்ணமாக இருக்குது. இப்போதே நான் அதிமுக இணைய போகிறேன், எடப்பாடியுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி தலைவர்களாக இருந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை நான் ஏற்றுக்கிறேன், எந்த விதமான கண்டிஷனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா எடப்பாடி பழனிசாமி அவங்கள எப்படி நடத்துவார் என்று அவங்களுக்கு தெரியும். அதனால் கட்சியில் பாஜக தலையிட்டு இணைக்கிற வரைக்கும் டிடிவி, பன்னீர்செல்வம், சசிகலா இவங்க 3 பேரும் தங்களுடைய செல்வாக்கை நிரூபிப்பதற்காக ஆவேசமாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமியை குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம பின்னாடி வந்தவங்களுக்கு ஏதாவது வழிகாட்ட முடியும் என்று அவர் உணர்ந்திருக்கின்றார். அதனால தான் கடந்த காலங்களை விட இப்போ அதிமுக குறைவாக விமர்சிக்கிறாரு. எடப்பாடி மட்டும்தான் தடையாக இருப்பதாக சொல்கிறாரு. அதனால் எடப்பாடி பழனிசாமி கண் திறப்பாரா என்பது டிடிவியினுடைய எதிர்பார்ப்பும் இருக்கிறது, பன்னீர்செல்வம் சசிகலாவுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறாரு? மோடியுடைய நிர்பந்தத்துக்கு ஆசைப்பட்டு நீ கூட்டணி வைக்கலாம் கூட பரவாயில்ல, இவங்கெல்லாம் ஒன்றா சேர்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா இணைச்சி விட போகிறாங்களா? எல்லாவற்றையும் நாம் பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்களே.